எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சினாரியோவில் இந்தியாவுக்கு வந்து மார்ஸ் திசை வந்து இந்த செப்டம்பர்லேருந்து வரப்போகிறது. அண்ட் அதுக்கான ஆல்ரெடி இண்டிகேஷன்ஸ் எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிச்சு. இந்த மார்ஸ் தசை இந்தியானுடைய ஹாரோஸ்கோப் பார்த்தீங்கன்னா அந்த August fifteenth nineteen forty seven அந்த சார்ட்டை போட்டோம் அப்படின்னா ரிஷப லக்னம். அண்ட் இப்போ வந்து மார்ஸ் தசை அப்படிங்கும்போது வந்து இப்போ வந்து டுவெல்த் லார்டுனுடைய தசை. அண்ட் இந்தியாவினுடைய தசாம்சா சார்ட்டை எடுத்தேன்னா சனியிலிருந்து வந்து மார்ஸ் கேது வந்து டுவெல்த் ஹவுஸில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும். Which means Indian economy அப்படிங்கிறது வந்து will go through a downturn completely. அதாவது இது வரைக்கும் இந்தியா கோ த்ரூ பண்ண ஃபேஸ் அப்படிங்கிறது டோட்டலாக வேற, இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபேஸ் அப்படிங்கிறது டோட்டலாக வேற. பட் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். இந்தியா மூணு தசையில் இருந்தபோது இல்லை பெனிஃபிக் தசாலெல்லாம் இருக்கும்போது தான் வந்து இந்த ஐடியினுடைய பூம் வந்தது, எக்ஸ்போர்ட் ஆஃப் ஐடி சர்வீசஸ் வந்தது. இந்தியானுடைய எக்கானமி ஒரு லெவலுக்கு போனதுக்கு காரணமே அந்த ஒரு பீரியட் தான், அந்த ஒரு ஃபேஸ் தான். ஸோ இந்த மார்ஸ் தசால என்ன ஆகும்னா நிறையா கன்ஃபியூஷன்ஸு, எக்கனாமிக் டவுன் டர்ன் ஆகும், நிறைய வந்து ஜாப் லே ஆஃப்ஸ் நடக்கும், ஃபாரின்லேருந்து நிறையா பேர் ரிட்டர்ன் ஆகி திரும்பவும் இந்தியாவே வந்து சேருவா. இப்போ லீடர்ஸ்லாம் வந்து எங்கள் குரு அதான் சொல்லுவார், இப்போ ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு பீரியட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்மளால சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை சரி பண்ணலாம். கா அதுக்கு வந்து என்னென்னா முகூர்த்தத்தை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த முகூர்த்தத்தில் வந்து பூஜைகள், ஹோமங்கள், பரிகாரங்கள் பண்ணிட்டு வர வர இந்த டவுன் டர்னை வந்து ஈஸியாக வந்து நிறையா நேரங்களில் வந்து சமாளிக்க முடியும். ஸோ மார்ஸ் தசாவை வந்து சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு தசா, அதை வந்து இந்த கண்ட்ரியினுடைய லீடர்ஸ், ஸ்டேட்ஸினுடைய லீடர்ஸ்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறா அப்படிங்கிறது தான் வந்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாகவும் சர்ப்ரைஸாகவும் இருக்கும்.